கனவு கனவு என்று வரும்பொழுது எனக்கு ஞாபகத்தில் வருவது டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள், ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர் குழந்தைகள் மீது அதிக பாசம் கொண்டவர். எதிர்காலத்து இந்தியாவை எப்படி உருவாக்க வேண்டும் என்பதற்காக குழந்தைகளிடம் அவர் நன்றாக பேசுவார். குழந்தைகளை அழைத்து வந்து, உன்னுடைய கனவு எப்படி இருக்க வேண்டும் அல்லவா, இந்த இந்தியாவை உயர்த்தி காட்ட வேண்டும் என்று குழந்தைகள் மேல் அதிகமான நம்பிக்கை கொண்டிருந்தார். அதுபோல விவேகானந்தா விவேகானந்தரும் இந்த இந்தியாவை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கு அவர் பல அறிவுரைகளை சொல்லியுள்ளார். அந்த அறிவுரைகளை எல்லாம் ஒரு புத்தகத்தில் நான் படித்தேன். இந்த ராமகிருஷ்ணா மிஷன் அவர்கள் எழுதப்ப எழுதிய ஒரு நூலை நான் படித்தேன். என் கையில் இருக்கிறது. அதில்தான் விவேகானந்தர் சொல்வார், இந்த இந்தியாவை உருவாக்கவே உருவாக்குவதற்கு உங்கள் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதனுடைய அவருடைய சிந்தனைகளை அனைத்தையும் அவர்கள் சொல்லியிருப்பார். அது எனக்கு நின்றளவும் அவருடைய ஞாபகம் இருக்கிறது. அமெரிக்காவிற்கு சென்று அவர் இறை உரை நிகழ்த்தினார். எப்படி தெரியுமா? எல்லோரும் dear friends and my brothers and, இவர் எப்படி தெரியுமா ஆரம்பித்தால், my brothers and tears என்று தான் ஆரம்பித்தார். பொதுவாக வேறு விதமாக அவர் ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஆனால் இவர் சொன்னது my brothers and sisters என்று தொடங்கினார். எல்லோரும் ஆச்சரியப்பட்டு பார்த்தார்கள். இதை பற்றி பல கருத்துக்கள் வந்துள்ளது. அதையெல்லாம் தெரிந்து வைத்துத்தான் அவரை பற்றி நான் சொல்கிறேன். டாக்டர் விவேகானந்தா அவர் அதனால்தான் தமிழ்நாட்டிலே விவேகானந்தா இல்லம் என்ற ஒரு இடத்தையும் அமைத்தார்கள். அதுபோல கன்னியாகுமரியிலும் ஒரு விவேகானந்தர் பாறை என்று ஒரு உருவாக்கி நான் சென்று வந்துள்ளேன். அங்கே தியானம் செய்வதற்கான ஒரு அறையும் வைத்துள்ளார்கள். நான் சற்று நேரம் தியானம் செய்தும் வந்தேன். இதெல்லாம் இன்றளவும் என் ஞாபகத்தில் இருக்கிறது. டாக்டர் அப்துல் கலாம் ஐயா, இரண்டாவது விவேகானந்தா, மூன்றாவதாக டாக்டர் சந்திரபோஸ், இந்திய விடுதலைக்காக போராடியவர், ஆயுதம் ஏந்தி போராடியவர். எப்படி ஈழம், தனி ஈழம் வேண்டும் என்பதற்காக கேப்டன் பிரபாகரன் எப்படி அவர் ஆயுதங்களை தானே தயாரித்து போரிட்டாரோ, அதுபோல சந்திரபோஸ் அவர்களும் கல்கத்தாவை சேர்ந்தவர். தனி படையை உருவாக்கி அவர் போராடினார். என்றால் கத்தியின்றி இரத்தமின்றி ஒரு போர் செய்ய வேண்டும் என்பதற்காக மகாத்மா காந்தி அவர் செய்தார். ஆனால் அதில் அவருக்கு நம்பிக்கை இல்லை. ஆதலினால் ஆயுதம் ஏந்தி இந்த அந்நிய நாட்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவர் முடிவெடுத்தார். பலர் அவருடன் இணைந்தார்கள், போராடினார். கடைசியாக விமானத்தில் சென்றார், திரும்பி வரவே இல்லை. அதை பற்றி பல கதைகள் உண்டு, ஆனால் எனக்கு தெரியாது. எனவே இந்த நாட்டிற்காக எத்தனையோ பேர் பாராட்டு உழைத்துள்ளார்கள். அவர்களெல்லாம் தற்பொழுது இருக்க அரசியல்வாதிகள் மறந்துவிட்டார்கள். ஒரு கட்சியின் ஈடுபாட்டில் அதை தூக்கி பிடித்து அவர்கள் மற்றவர்களை எல்லாம் மறந்துவிட்டார்கள். டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் முதன் முதலில் ஒரு அணுகுண்டை தயாரிக்க வேண்டும் என்பதற்காக ராஜஸ்தானில் கோட்டா அருகில் ஒரு இடத்திலே குழி தோண்டி அவர் ஒரு பயிற்சி இது செய்தார், ஆராய்ச்சி செய்து அதை வெடிக்க வைத்தார். நடந்தது. அதனால்தான் இன்று இந்தியாவிற்கும் ஒரு அணு ஆயுதம் வைக்க முடியும் என்பதற்காக எத்தனையோ மிசைல்ஸ், நல்ல பேலிஸ்டிக் மிசைல்ஸ், முந்நூறு கிலோமீட்டர் இல்லை மூவாயிரம் கிலோமீட்டர் தொடர்ந்து தாக்கக்கூடிய அக்னி போன்ற பேலிஸ்டிக் மிசைல் எல்லாம் அவருடைய ஒத்துழைப்பினால்தான் நடந்தது. இன்று அணு உலகில் பல முன்னேற்றங்கள் இந்தியா செய்து வருகிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள்தான். அவருடைய முயற்சி தான். இன்றும் அவரை மறக்க முடியாது. அவர் அவருக்கான நினைவகம் அவர் அந்த ராமேஸ்வரத்திலே அவர் இருந்த இடத்திலேயே வைத்துள்ளார்கள். யாராவது ராமேஸ்வரம் சென்று வந்தால் ஐயா அவர்களை ஞாபகத்தில் வைத்திருந்தால் அங்கே சென்று நீங்கள் பார்த்து வரலாம். நான் பார்த்ததில்லை. எனவே இதெல்லாம் என் ஞாபகத்தில் இருந்து நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.